நம சிவாய. தென்னாருடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி போற்றி. ஓம் கால பைரவா, சர்வகால பைரவா, ருத்ரகால பைரவா, அகோரகால பைரவா, சித்திகால பைரவா, பூதகால பைரவா, பஞ்சபூதகால பைரவா, சிவதோண்டலே பைரவா, சிவனே பைரவா, முருகனே பைரவா, முனீசனே பைரவா. ஓம் சொர்ணகால பைரவா, பாதாள பைரவா, கருநீல பைரவா, உயிர் காட்பவனே பைரவா, உடல் காட்பவனே பைரவா, சண்டனே பைரவா, சாமுண்டீசனே பைரவா. ஓம் ருத்ர பைரவா, அரகர சம்போ மகாதேவாய ருத்ராய ருத்ராய அகோர பைரவா, அருள் தருவாய் பைரவா. இதை பார்க்கும் மக்களுக்கு எவ்வித பிரச்சனைகள் இருந்தாலும் சரி செய்வாய் பைரவா. சொர்ணகால பைரவா, மக்கள் வந்து இன்னைக்கு தனம் தானியம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு கஷ்டப்படுற கும்பிட குடும்பத்துக்கு தனத்தையும் தானியத்தையும் தருவாய். நீ லட்சுமிக்கு நிறைய கொடுக்குற, குபேரனுக்கு நிறைய கொடுக்குற, மக்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும். உன்னை நம்பி இதை பார்க்குற மக்களுக்கு பண பிரச்சனை தான் அவங்க வெளியே வரணும், அவங்க பிரச்சனைகள் தீரணும், அவங்க நோய் இல்லாமல் வாழணும். வாழ்க வளமுடன். இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோ வந்து பெல் பட்டன்.